வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய பார்த்துட்டு நம்புறேன் எந்த விதத்திலும் மூடநம்பிக்கையிலே போகாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த முறையில இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு அடுத்த ஒரு வருடத்துக்கு அதாவது ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக ராசிக்கு இருக்க போகிறதுக்கு நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும் இப்ப பாத்தீங்கன்னா மிதனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராசிக்குள்ள மே பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறார் சோ இதுவரை பன்னெண்டாம் இடத்திலிருந்து சில விரயங்களையும் சில மாதிரியான ஒரு பலாபலங்களை கொடுத்து கொண்டிருந்த குரு ராசிக்குள்ளேயே வைந்து ஐந்தாம் வீடு ஏழாம் வீடு ஒன்பதாம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புக்கு குரு பகவான் வருவது அருமையான ஒரு அமைப்பு இது என்ன பண்ணுதுன்னா ராசிக்குள்ள குரு வருது வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் வரைக்கும் வந்து ஒரு சில விஷயத்துல கிளாரிட்டி இல்லாமல் இருந்தவங்க குடும்ப விஷயத்துல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தவங்க குழந்தை விஷயத்துல ஒரு மாதிரி அமைப்பு இல்லாம எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு பூர்வீக விஷயம் தந்தையார் விஷயங்கள் அது மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் பலபலன்கள் சரியில்லாமல் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பை வந்து குரு ராசிக்குள்ளேயே வந்து நல்ல ஒரு புது புத்துணர்ச்சியான சிந்தனை நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா குரு கொடுக்குறார் அதே சமயத்துல சனி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுக்கு ஒரு இரண்டு வாரங்கள் முன்னாடியே பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு இயல்பு என்று இடம் மாறிதான் புத்தாண்டே பிழைக்குது ஸோ சனி பத்தாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அற்புதமான விஷயம் ஏன்னா மிதனராசிக்கே பார்த்தீங்கன்னா ராஜ யோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சனி பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்துக்கு போய் அவர் வந்து இருக்கிறது தொழில் முறையில் வேலை முறையில அதிக ஈடுபாடு கொடுக்கக்கூடிய அமைப்பு ஃபோக்கஸ் அதிகமா அமைப்பு உழைப்பு அதிகமா கொடுக்கக்கூடிய அமைப்பு அது மூலமாக அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஏன்னா சனி எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவத்துல ஆக்டிவிட்டி நிறைய கொடுப்பாரு அது மிதனராசிக்கு வந்து சனி ராஜோகதிபதியாக வந்து பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது பாத்தீங்கன்னா அதாவது ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அதிக லாங்கவர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் பண்ணுவாங்க ஐடி துறை அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கனா அவங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்ஸ் வரும் அது மூலமாக நிறையா லேர்ன் பண்ணி பேஷனட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு வியாபாரம் தொழில் அதாவது கன்சியூமர் ஐட்டம்ஸு மற்ற மாதிரி ஒரு மாதிரி உற்பத்தி பண்ணி விற்கிறவங்க சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேலை தொழிலாம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடக்கும் அவங்களுக்கு வேணுங்கிற அமைப்பு அவங்களுக்கு பிடிச்ச அமைப்பு அவங்களுக்கு எந்த எது வருமோ எது மாதிரி வேலையை அவங்களுக்கு பிடிக்குமோ எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களோ அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே வந்து கிடைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கிரியேட் பண்ணிப்பாங்க அதிகமான ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்கக்கூடிய அமைப்புகளும் கொடுக்குதுங்க ஸோ நல்ல மாற்றம் குரு ராசிக்குள்ள வருவதும் ராஜோகாதிபதி சனி பத்தாம் இடத்துக்கு போவதும் அருமையான மாற்றமாக இருக்கிறது அதே சமயத்தில் மே பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகி சில நாட்களிலேயே ராகு பயிற்சி ஆர்வது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பார்வை பெறுகிறார் எப்போ மே மாதத்துல இருந்து பெறுகிறார் அதே சமயத்தில் கேது நாலாம் இடத்துல இருந்து இடம் இடம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி விற்க முடியாமல் இருக்கிறது அதாவது ஒரு இடம வாங்க விற்கலான்னு பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகுது அதே சமயத்தில் அம்மா தாயார் விஷயத்துல வந்து கொஞ்சம் உடல்நலம் போராள அக்கறைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்து மூன்றாம் இடத்துக்கு கேது வருவது பார்த்தீங்கன்னா நல்ல லிக்விடிட்டி நல்ல மாற்றம் நம்ம என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அதை டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்பு வேலை தொழில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அது மூலமாக பண வசதிகள் அதிகமாகி சில சுப விரயங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற ஒரு நல்ல திட்டங்கள்லாம் தீட்டி செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் புத்தாண்டாக மிதன ராசிக்காரர்கள் இருக்கிறது இதுவரைக்கும் குரு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதிமூணாம் தேதி வரைக்கும் குரு பன்னெண்டாம் இடத்துலயே இருந்து சில பல விரயங்களையும் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விரயத்தை கொடுத்தார் சுப விரயங்கள் கொடுத்தார் குழந்தைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் அனாவசிய செலவுகள் இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அது மாதிரி விஷயங்கள் சுப விஷயங்களுக்காக நம்ம செலவு பண்றது ஒரு வண்டி வாகனத்துக்கு வந்து பழைய வண்டியை கொடுத்து புது வண்டிக்காக ஒரு அதிகமான ஒரு டாப் அப் லோன் வாங்குறது கடன் அதிகமாக கொடுக்கக்கூடியது அதாவது நிறைய நம்ம டாப்அப் பண்ணிருப்போம் ஜுவல்லோன்னு வச்சிருக்கிறது அது மாதிரி நிறைய ஒரு அபிவிருத்தி காரணமாகவும் சில செலவுகள் காலமாகவும் நம்ம விரைங்களும் கடனையும் கொடுத்த இந்த குரு பன்னெண்டாம் இடத்த குரு மாறி மிதன ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக அந்த கடனை குறைத்து அடுத்த கட்ட வா வாழ்க்கை நடவடிக்கையில ஒரு சுறுசுறுப்பான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க அதே சமயத்துல மாணவர்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு ஏன்னா ராசி அதிபதி பாத்தீங்கன்னா மேஷத்துல ரிஷபத்துல எல்லாம் அதிகமாக இந்த மே ஜூன் ஜூலைலாம் வரப்போகிறாங்க அதெல்லாமே ஒரு அருமையான ஒரு அமைப்பு தான் நல்ல ஒரு மனம் உற்சாகத்துடனும் நல்ல ஒரு செயல் திறனமும் படிக்கக்கூடிய நல்ல ஒரு படிக்கக்கூடிய அளவுக்கு அதே அளவுக்கு மார்க்ஸ் வாங்கி அடுத்த வருஷம் நம்ம என்ன அகாடமிக் இயர்ல எது மாதிரி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ எந்த மாதிரி கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் எந்த மாதிரி காலேஜ் மாறணும் எந்த மாதிரி ஒரு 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 துறையை எடுக்கணுங்கிறதெல்லாம் வந்து தீர்க்கமாக முடிவெடுத்து கன்ஃஷன் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் கிளாரிட்டி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கிறது ஸோ ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை நல்லா இருக்க போகுது அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை குரு பார்த்து கருத்து வேறுபாடுகள் கொடுத்துட்டு இருந்த அந்த ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள கொஞ்சம் அவ்வளோ விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சில சேர்ந்து சில விஷயங்கள் நல்லா ஒரு நல்லா டைம் என்ஜாய் பண்ணுறது அதே சமயத்தில் ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னா சுப விஷயத்துல வந்து உற்றார உணவினர் ரிலேட்டிவ்ஸோட ஒரு நல்லா சோஷியலைஸ் பண்ணுறது கணவனாக இருந்தா மனைவி மனைவியா இருந்தா கணவன் உள்ளே ஒரு இருக்கக்கூடிய அந்த நெருக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகிறது குழந்தைகளுக்கு வேணுங்கிற நல்ல அற்புதமான விஷயங்களை பண்ணுவது அப்பாவுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி போய் ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி வந்து கொஞ்சம் பிரச்சனையும் ஒரு டிஸ்டன்ஸையும் கிரியேட் பண்ணது பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் சுமுகமான ஒரு உறவை கொடுத்து ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்தோட விஷயத்தையும் உன்ன கொஞ்சம் புரிதலோட நல்லாவே செய்யக்கூடிய அமைப்பு பூர்வீகத்துக்கு சில விஷயங்கள் நம்ம போய் செய்ய முடியலைங்கிறப்ப பூர்வீகத்துல போய் நம்ம கொஞ்சம் செய்யக்கூடிய அமைப்பு பூர்வீகத்திலேயே கொஞ்சம் வீடு கட்டுறது இடம் கட்டுறது இடம் பண்றது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை மாசம் பிறக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் எல்லாமே மிதனராசிக்கு கொஞ்சம் நல்லாதான் இருக்குது அதே சமயத்தில் ராசி அதிபதி ஆகிய புதனும் ஓரளவுக்கு நல்லா தான் சஞ்சரிக்கிறார் ஸோ ஓரளவுக்கு எல்லா கிரகங்களும் ஒத்து வந்து இதுவரை கடந்த ஒன்றரை வருஷமாக சில விரயங்களும் அனாவசியமான சில விஷயங்கள் ரூபான ஒரு ஒரு அமைப்புகளை கொண்டு போக முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக கடனை குறைத்து படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய எல்லா வயதுநலுக்கும் அந்தந்த வயதினருக்கு தகுந்த மாதிரி சில நல்ல ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்ல ஒரு ஒரு அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு அமைப்பு மென்டலாக ஒரு ஸ்டெபிலிட்டி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் மூலமாக ஒரு நல்ல பெனிஃபிட் அறிகிறது ஒரு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் நல்ல அமையலைங்கிறவங்களுக்கு ஒரு நல்லா ஒரு பர்சன் கிடைக்கிறது ஒரு கிளைண்ட்ஸு கான்ட்ராக்டு நம்ம என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் டக்குனு கிளிக் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் நல்லாவே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இருக்கிறது இது பொதுவான படங்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி ஒரு தசா புக்திகள் கொண்டிருக்கிறது ராசிநாதன் எப்படி இருக்கிறார் லக்னம் எப்படி இருக்குது அதே சமயத்தில் இப்போ தசநாதனும் புக்திநாதனும் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள் இந்த கோச்சாரத்தில் நான் சொன்ன அந்த சனிப்பயிற்சி ராகுப்பயிற்சி குரு பயிற்சியில எல்லாம் பார்த்து சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான ஷார்ட் டர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது அடுத்த லாங் டேர்மா எதிர்காலம் எப்படி இருக்க போது எப்படி உங்க வாழ்க்கை மாறப்போகிறது எது மாற முடிவுகள் எப்படி எடுத்தா தக்க ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் நீங்க அடைய முடியும் எந்த நேரத்துல நீங்க அறுவடை செய்ய முடியும் எந்த நேரத்துல எது நடக்கும் எப்ப நீங்க அதை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் துல்லியமாக சயின்டிபிக் வேதி கஷ்ட முறையில கண்டிப்பா பார்த்து பலன் பெற முடியுங்கிறது நான் சொல்லிக்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்